உள்ளூராட்சி என்பது அரசியலும் அல்ல, சமூகம் சார்ந்த ஒரு ஜனநாயக பயிற்சி. அந்த பயிற்சிக்குள் ஆர்வம் கொண்டு வரும்போது எவ்வளவுக்கு மக்களை ஊக்குவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஊக்குவிப்பது முதலாவது தேர்தல் திணைக்களத்தில் கடமையாக இருக்க வேண்டும். அந்த இடத்தில் யாழ் மாவட்டத்திலும் ஏனைய மாவட்டங்களிலும் இப்படியான சிறு சிறு தவறுகளுக்காக அந்த நியமன பத்திரங்களை, தொழில்நுட்ப தவறுகளுக்காக அந்த நியமன பத்திரங்களை ரத்து செய்வது என்பது ஒரு ஜனநாயக விழுமியங்களில் நம்பிக்கை கொண்ட ஒருவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. யாழ்ப்பாணத்தில் சில கட்சிகள், தேசிய கட்சிகள், அந்த கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல சுயேட்சை குழுக்களின் நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அதுக்கு காட்டப்பட்ட காரணங்கள் மிக சின்ன காரணங்கள். அந்த பிறப்பு சான்று பத்திரங்களில் உதவி பதிவாளருடைய கையொப்பம் சான்றிதழ் இல்லை போன்ற விடயங்கள் தான் காட்டப்பட்டது. இது ஒரு தொழில்நுட்ப தவறு அல்லது தொழில்நுட்ப கவலையினம் அல்லது தொழில்நுட்ப தவறாகத்தான் கருதப்படும். இந்த தொழில்நுட்ப தவறை செம்மையாக்கி எல்லோரையும் அந்த ஜனநாயக தேர்தல் பயிற்சிக்குள் உள்வாங்க வேண்டியது எங்களுடைய கடமை. தேர்தல் திணைக்களம் என்பது வெறுமனே கோடு போட்டுட்டு அந்த கோட்டுக்கு மேல் நிற்கின்ற ஒரு நிறுவனமாக இருக்க முடியாது. எவ்வாறு எல்லா கட்சிகளுக்கும் இடையில் ஒரு பொது விதியை, பொது அளவுகோலை வைத்திருக்க வேண்டும் என்பது முக்கியமே தவிர, ஆனால் ஒரு ஜனநாயக பயிற்சிக்காக மக்களையும் பல்வேறு தரப்பினரையும் ஊக்குவிக்க வேண்டும் என்பது முக்கிய. விழுமிய ஜனநாயக விழுமியத்தை கீழ்மட்டத்திலிருந்து கட்டியெழுப்ப வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற சமூக செயற்பாட்டாளர்கள் மத்தியில் இது சம்பந்தமாக ஒரு பாரிய கேள்வி எழுந்துள்ளது. இவர்கள் ஜனநாயக பண்பாட்டை வளர்க்க விடவே மாட்டார்களா? இவர்கள் பெரிய தேசிய கட்சிகளை மட்டும் இந்த நாட்டில் கட்டியெழுப்ப விரும்புகின்றார்களா? உள்ளூராட்சிகளை தம்வசப்படுத்துவது என்பது ஒரு புறம், கட்சி எடுக்கும் தீர்மானத்தை தான் கட்சியின் அங்கத்தவர்களாக தெரிவு செய்யப்படுகின்ற பிரதிநிதிகள் கை கொள்ள வேண்டும் என்பது மறுபுறம். ஒரு உள்ளூராட்சியை தெரிவு செய்த பிறகு அந்த உள்ளூராட்சியில் தேசிய மக்கள் சக்தி ஆளும் சக்தியாக வந்த பிறகு கட்சி ஒரு தீர்மானத்தை அந்த பிரதேச சபைக்கூடாக நிறைவேற்றும் என்று சொன்னால் அது tamil மக்களுடைய அந்த அரசியல் அடையாளத்துக்கான போராட்டத்தை ஊறு செய்யும் என்று சொன்னால் அது மிக ஆபத்தானது. இலங்கையில் மிக நீண்ட காலத்திற்கு பிறகு உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலுக்கான தேதி குறிப்பிடப்பட்டுள்ளது மே மாதத்தின் முதல் வாரத்தில் அன்று. எனவே இப்பொழுது அரசியல் கட்சிகளும் அதில் ஆர்வம் கொண்டு சுயேட்சை குழுக்களும் பெருமளவில் இந்த விடயங்களில் அக்கறை கொண்டு ஓடித் திரிகின்றார்கள். இந்த தேர்தலுக்கான நியமன பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த தாக்கல் செய்யப்பட்ட முறையில் வட மாகாணத்திலும் சரி, வேறு மாவட்டங்களிலும் சரி, குறிப்பாக யாழ் மாவட்டத்திலும் சில கட்சிகளினுடையதும் சில சுயேட்சை குழுக்களினுடைய விண்ணப்ப பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. சட்டங்கள், தேர்தல் சட்டங்களின்படியும் தேர்தல் திணைக்களத்தின் நியமங்களின்படியும் நூறு வீதம் புள்ளி போட்டு கத்தி மேல் நடந்து அவற்றை பார்ப்பதாக இருந்தால் தேர்தல் திணைக்களம் செய்வது சரியாக இருக்கலாம். ஆனால் ஒரு தேசத்தில், ஒரு நாட்டில் ஒரு ஜனநாயக விழுமியங்களை கீழ்மட்டத்திலிருந்து கட்டி எழுப்புவதற்காக நாங்கள் ஒரு தேர்தல் திணைக்களத்தை வைத்து அந்த தேர்தல்களை முன்னெடுத்து மக்களுடைய பிரதிநிதிகளை ஊக்குவிப்பவர்களாக இருந்தால் எங்களுடைய அணுகுமுறையில் நெகிழ்வுத்தன்மைகள் அதிகம் காணப்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக மிக நீண்ட காலமாக ஜனநாயக பயிற்சிகள் அற்று கொஞ்சம் கொஞ்சமாக புதிய தலைமுறைகள் இந்த தேர்தல் ஜனநாயக அரசியல் முறைக்குள்ள வந்து கொண்டிருக்கும் போது மரபு சார்ந்த அரசியல் கட்சிகள் துவக்கம் சுயேட்சையான குழுக்கள் வரை இந்த அரசியல் களத்துக்குள் புதிதாக பிரவேசித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு எல்லாவற்றையும் மிக இறுக்கமாக கண்காணித்து பார்வையிட்டு தவறு என்று கண்டுபிடித்து அந்த நியமன பத்திரங்களை ரத்து செய்வது என்பது மிகவும் கவனமாக கையாளப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் சில கட்சிகள், தேசிய கட்சிகள், அந்த கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல சுயேட்சை குழுக்கள் நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அதுக்கு காட்டப்பட்ட காரணங்கள் மிக சின்ன காரணங்கள். அந்த பிறப்பு சான்று பத்திரங்களில் உதவி பதிவாளருடைய கையொப்பம், சான்றிதழ் இல்லை போன்ற விடயங்கள் தான் காட்டப்பட்டது. இது ஒரு தொழில்நுட்ப தவறு அல்ல தொழில்நுட்ப கவலையினம் அல்ல தொழில்நுட்ப தவறாகத்தான் கருதப்படும். இந்த தொழில்நுட்ப தவறை செம்மையாக்கி எல்லோரையும் அந்த ஜனநாயக தேர்தல் பயிற்சிக்குள் உள்வாங்க வேண்டியது எங்களுடைய கடமை. தேர்தல் திணைக்களம் என்பது வெறுமனே கோடு போட்டுட்டு அந்த கோட்டுக்கு மேல் நிற்கின்ற ஒரு நிறுவனமாக இருக்க முடியாது. எவ்வாறு எல்லா கட்சிகளுக்கும் இடையில் ஒரு பொது விதியை, பொது அளவுகோலை வைத்திருக்க வேண்டும் என்பது முக்கியமே தவிர, ஆனால் ஒரு ஜனநாயக பயிற்சிக்காக மக்களையும் பல்வேறு தரப்பினரையும் ஊக்குவிக்க வேண்டும் என்பது முக்கியமானது. அதனை நாங்கள் புரிந்து கொள்ளாமல் நாங்கள் இலகுவாகவே நியமன பத்திரங்களை ரத்து செய்வது என்பது ஒரு ஜனநாயக விழுமியத்தின் பால் பார்க்கும்போது அது ஒரு சிறப்பான அணுகுமுறையாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாமலே இருக்கின்றது. என்றால் நாங்கள் இந்த இந்த தேர்தலுக்குள் வந்து கீழ்மட்டத்தில், அடிமட்டத்தில், பார்லிமென்ற தேர்தல் என்றாலும் கூட சொல்லலாம் ஓரளவுக்கு அந்த இடத்துல இங்கே இறுக்கமா நில்லுங்கள்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் இப்பொழுது ஒரு யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு மிக நீண்ட இடப்பெயர்தல் சேரிப்பு ஒரு புதிய தலைமுறையாக சமூகத்துக்குள் வந்து, உள்ளூராட்சி என்பது அரசியலும் அல்ல, சமூகம் சார்ந்த ஒரு ஜனநாயக பயிற்சி. அந்த பயிற்சிக்குள் ஆர்வம் கொண்டு வரும்போது எவ்வளவுக்கு மக்களை ஊக்குவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஊக்குவிப்பது முதலாவது தேர்தல் திணைக்களத்தின் கடமையாக இருக்க வேண்டும். அந்த இடத்தில் யாழ் மாவட்டத்திலும் ஏனைய மாவட்டங்களிலும் இப்படியான சிறு சிறு தவறுகளுக்காக அந்த நியமன பத்திரங்களை, தொழில்நுட்ப தவறுகளுக்காக அந்த நியமன பத்திரங்களை ரத்து செய்வது என்பது ஒரு ஜனநாயக விழுமியங்களில் நம்பிக்கை கொண்ட ஒருவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சட்டப்படி அவர்கள் செய்த சரியாக இருக்கலாம், அல்ல நீதிமன்றத்தை நாடி அணுகும் போது நீதித்துறை கொடுக்கின்ற தீர்மானங்கள் சரியாக இருக்கலாம். ஆனால் ஒரு ஜனநாயக விழுமியத்தை கீழ்மட்டத்திலிருந்து கட்டியெழுப்ப வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற சமூக செயற்பாட்டாளர்கள் மத்தியில் இது சம்பந்தமாக ஒரு பாரிய கேள்வி எழுந்துள்ளது. இவர்கள் ஜனநாயக பண்பாட்டை வளர்க்க விடவே மாட்டார்களா? இவர்கள் பெரிய தேசிய கட்சிகளை மட்டும் இந்த நாட்டில் கட்டியெழுப்ப விரும்புகின்றார்களா? அந்த தேசிய கட்சியுடைய கடந்த கால வரலாறுகள் தான் எங்களுக்கு மிக அழகாக தெரியுமே. எவ்வாறு மிக அழகான வரலாறுகள், அலங்கோலமான வரலாறுகள் எல்லாவற்றையும் அவர்கள் கொண்டிருக்கின்றார்கள் எங்களுக்கு தெரியும். எந்த அளவிற்கு உண்மையான, நேர்மையான, வெளிப்படையான ஜனநாயகம் இங்கே பேணப்படுகின்ற விடயங்களும் கூட எங்களுக்கு தெரியும். பார்த்து கொண்டுதான் எல்லோரும் இருக்கின்றோம். பகிரங்கமாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலைமையில் புதிய தலைமுறையினர் இந்த மக்கள் சார்ந்த அரசியல், சமூகம், நிர்வாகம் போன்ற விடயங்கள் உள்வருவதற்கு எவ்வளவுக்கு நெகிழ்வுத்தன்மையுடைய அணுகுமுறைகளை நாங்கள் கையாள வேண்டுமோ அவற்றை நாங்கள் கையாள வேண்டும். இது ஒரு முதன்மையான விடயமாக இருக்கின்றது. அதேவேளையில் மறுதரப்பில் போட்டியிட விரும்புகின்ற தரப்புகள் எந்த அளவுக்கு நேர்மையாக நீங்கள் ஒரு உள்ளூராட்சியில் ஒரு ஜனநாயகத்தை மக்கள் சார்ந்த ஒரு அபிவிருத்தி சார்ந்த மக்கள் நிர்வாகம் சார்ந்த விடயங்களை கருத்தில் கொண்டு இந்த தேர்தலில் போட்டி போடுகின்றீர்கள் என்பது மிக முதன்மையானது. அதில் கூட மிக நேர்மையில்லாத தன்மைகள் தான் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடிப்படையாக பல அரசியல் கட்சிகள் தங்களுடைய எதிர்வரும் காலத்துக்கான மத்திய மாகாண சபையினுடைய தேர்தலுக்கான வாக்கு வங்கி தளத்தை காப்பாற்றுவதற்கான ஒரு முறையாக கூட பார்க்கின்றார்கள். உள்ளூராட்சி என்பது அரசியல் கட்சிகள் தங்களுடைய வாக்கு வங்கி பலத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான விடயமாக நாங்கள் அணுகக்கூடாது. உள்ளூராட்சியில் மக்களையும் சமூகங்களையும் கட்சிகளின் பேரால் பிரிக்கவும் கூடாது, சிதைக்கவும் கூடாது என்ற உள்ளூராட்சி என்பது அந்த உள்ளூர் சமூகங்கள் தங்களுக்குள் ஒருமித்து தங்களை நிர்வகிக்கின்ற ஒரு இடம். எனவே இந்த போட்டியிடுவதற்காக முன்வந்துள்ள அரசியல் கட்சிகள் எந்த அளவுக்கு நேர்மையாக இது ஒரு உள்ளூர் மக்களுக்கான ஒரு ஜனநாயக தளம், அவர்கள் தங்களுடைய நலன்களையும் அபிவிருத்திகளையும் நாளாந்த வாழ்வாதாரம் வாழ்வியல் பிரச்சனைகளையும் கையாளுவதற்காக அவர்களை ஒரு பங்கேற்பு ஜனநாயகத்துக்குள் உள்வாங்குவது என்ற பல சிந்தனைகளை அடிப்படையாக கொண்டுதான் அவர்கள் இதனை எதிர்கொள்ள வேண்டும். ஆனால் மாற்றாக இவர்கள் வந்து அரசியல் கோஷங்களுடனும் தங்களுடைய எதிர்நிலை நிலைப்பாடுகளுக்குடனும் வந்து மக்களை மீளவும் சிதைப்பார்களேயா இருந்தால் இதே வேகம் அந்த உள்ளூராட்சியுடைய நிர்வாகத்திலும் காட்டப்படும். கடந்த காலத்து அனுபவம் இதுவாகத்தான் இருந்தது. உள்ளூராட்சி நிர்வாகத்திலும் காட்டப்படுமாக இருந்தால் அந்த உள்ளூராட்சி முன்னோக்கி போவதற்கு யாருமே விட மாட்டார்கள். இன்று எங்கள் முன் உள்ளது மிகப்பெரிய சவால்கள். அதை இன்னும் ஒரு காணொலியில் நாங்கள் பேசலாம். அப்படி இருக்கும்போது இப்பொழுதே மக்களை நாங்கள் கட்சிகள் என்றும் குழு என்று சொல்லியும் நாங்கள் பிரித்து விட்டோம் என்று சொன்னால் பின்பு நாங்கள் அதையே கடைபிடித்து கொண்டு இறுக்கமாக உள்ளூராட்சியிலும் அதே செயற்பாடுகளை செய்வோம். கடந்த காலத்தில் இதற்கான நல்ல உதாரணங்கள் நிரம்ப உண்டு. உதாரணமாக வல்வெட்டித்துறை நகரசபை எவ்வாறு பல தரம் சீர்குலைக்கப்பட்டது என்பது எங்களுக்கு தெரியும். tamil தேசிய கட்சி ஒன்றுடைய ஆளுகைக்குள் இருக்கும் போதே அந்த கட்சிக்குள் இருந்த எவ்வாறு சிதைக்கப்பட்டது, சீரழிக்கப்பட்டது, நம்பிக்கையில்லா பிரேரணை மூலம் கவிக்கப்பட்டது, திருப்பி இப்படியெல்லாம் நாடகங்கள் ஆடப்பட்ட விடயங்கள் எல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். எனவே அப்படியெல்லாம் இருக்கும்போது இப்போ திருப்பி மீளவும் வந்து இந்த உள்ளூராட்சியை கைப்பற்றி இவர்கள் மக்களை கட்டியெழுப்பும் சமூகங்களை கட்டியெழுப்ப முயற்சிக்க போகின்றார்களா என்ப விடயம் முக்கியமாக இருக்கின்றது. எனவே இந்த இடத்தில் அவர்களும் மிக நிதானமாக இந்த விடயத்தை கையாள வேண்டும். ஒரு வன்மம் மிக்க போட்டித்தன்மை உடையதாக இந்த தேர்தலை மாற்றக்கூடாது. மக்களை இயலுமான அளவுக்கு ஒருங்கிணைக்கின்ற வகையில் சமூகம் சார்ந்த விடயங்களை முன்னோக்கி சொல்வதாகத்தான் இவர்கள் இருக்க வேண்டும். அவ்வாறு அவர்கள் இல்லாமல் தங்களுடைய ஏனைய தேர்தல் களத்துக்கான மாகாண சபைக்கான ஒரு தேர்தல் களத்துக்கான கட்சிக்கான வலுவூட்டலுக்கான வாக்கு வங்கியை திரட்டுகின்ற ஒரு களமாகத்தான் இதை பார்ப்பார்களே ஆனால் அவர்கள் இந்த உள்ளூராட்சி ஜனநாயகம் என்ற ஒரு மிகப்பெரிய விடயத்தை போட்டுடைப்பவர்களாக திட்டமிட்டு சிதைப்பவர்களாகத்தான் எங்களால் பார்க்க முடியும். எனவே இந்த விடயத்தில் இந்த போட்டியிடுகின்ற அரசியல் கட்சிகள் இந்த விடயத்தில் மிக கவனமாக செயற்பட வேண்டும். அதே போன்றுதான் சுயேட்சை குழுக்களும். சுயேட்சை குழுக்களை பொறுத்தவரை என்னென்று சொன்னால் சுயேட்சை குழுக்கள் இந்த சமூகத்தில் அல்லது நிர்வாகத்தில் பல்வேறு குறைபாடுகள் இருக்கின்றன. இவர்கள் சில விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வடக்கு கிழக்கு பகுதி, குறிப்பாக வடக்கு பகுதியில் எங்களுடைய நிர்வாகம் மக்கள் மட்டுமல்ல, இந்த மக்கள் சார்ந்த நிர்வாகம், அரச நிர்வாக இயந்திரத்தில் இருந்தவர்களும் கூட முப்பது வருடங்களாக இந்த யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், ஓடினவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள், எல்லா விதமான நெருக்கடிகளையும் எதிர்கொண்டவர்கள். அவற்றில் இருந்து மீண்டு வருகின்ற அந்த காலகட்டத்தில் அவர்களும் ஒரு சரியான நியமங்களுடன் முழுமையாக எல்லோரும் செயற்படுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்ப்பது கடினமாக இருக்கின்றது. நாங்கள் இன்னும் எங்கள் சமூகங்களை ஒருங்கிணைப்பது பற்றியோ ஒரு சமூகங்களை வலுவூட்டுவது பற்றியோ இன்னுமே பேசவில்லை. மத்திய அரசாங்கமோ தென்னிலங்கை சார்ந்த அந்த கொள்கை வகுப்பாளர்களோ வடகிழக்கில் உள்ள இந்த நிர்வாக கட்டமைப்பை வலுவூட்டுவது பற்றியுமே எதுவுமே பேசவில்லை. அண்மையில் கூட இந்த சமூக ஊடகங்கள் பெருகி வந்துள்ள நிலைமையில் இயலுமான அளவிற்கு இந்த பொதுத்துறையினரை, அரசாங்கத்துறையில் பணியாற்றுபவர்களை பற்றி மிக கூடிய அளவில் குற்றம் சாட்டுகின்ற ஒரு நிலை ஒன்று இப்பொழுது உருவாகியுள்ளது. ஒவ்வொரு விடயங்களுக்கும் அந்த விடயத்தை பெருசாக்கி குற்றம் சாட்டுகின்ற விடயங்கள் இருக்கின்றது. குற்றங்கள், குறைபாடுகள், ஊழல்கள், கவலை இனங்கள், அக்கறை இனங்கள், புறக்கணிப்புகள், விதண்டாவாதங்கள் எல்லாம் எல்லா இடமும் இருக்கின்றது. அவற்றை நாங்கள் ஜீரணித்து போக வேண்டும், ஏற்றுக்கொண்டு போக வேண்டும் என்று அல்ல, அவற்றை நாங்கள் சரியாக்க வேண்டும். எல்லோரும் மனிதர்கள். அவர்கள் எவ்வாறு நாங்கள் அந்த இடத்தில் நாங்கள் தட்டி கொடுத்து சாமபேத தான தண்டம் என்ற வழிமுறைகள் மூலம் அவர்களை கையாண்டு மேலே கொண்டு வர வேண்டும் என்பதுதான் முக்கியம். நாங்கள் விக்ரமாதித்தனுடைய கதிரையில் ஏறுகின்றவுடன் எங்களுக்கு எல்லா அதிகாரமும் ஞானமும் வந்துவிட்டது போன்று அரசியல் கதிரைக்கு வந்தவுடன் அரசாங்க அலுவலர்களை பார்த்து கேள்வி கேட்பதும் ஒரு அச்சுறுத்தல்தனமாக கருத்துக்கள் சொல்வதும் இப்படியான விடயங்கள் எல்லாம் எங்கள் அரசியல்வாதிகளுக்கு ஒரு அத்துப்படி. அவர்கள் நினைக்கின்றார்கள் தங்களுடைய மூன்று வருடமோ நான்கு வருடமோ ஐந்து வருடங்கள் தாங்கள் இந்த அரசியலில் இருக்கும்போது தங்களுக்கு எல்லா வரங்களும் கொடுக்கப்பட்டதாக அவர்கள் நினைக்கின்றார்கள். அது தவறு. அவர்கள் ஐந்து வருடம் தான் இருப்பார்கள். உள்ளூராட்சி என்றால் மூன்று அல்லது நான்கு வருடம், மாகாண சபை என்றால் நான்கு வருடம், பாராளுமன்றம் ஐந்து வருடம் என்று இருப்பார்கள். அதற்கு மேல் மீண்டும் வந்தால் தான் தெரியும். ஆனால் இந்த சேவைக்குள் இருப்பவர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நாற்பது வருடங்கள் இந்த சேவைக்குள் இருக்க போகின்றார்கள். அவர்களை நாங்கள் நினைத்த போல் தூக்கி எறியவும் முடியாது, அதேபோல் சேவைக்குள் உள்வாங்கவும் முடியாது. நாங்கள் ஒருவரை தூக்கி எறிந்து விட்டு உடனடியாகவே அந்த இடத்துக்கு இன்னும் ஒருவரை உள்வாங்குவது என்பது இலங்கையில் சாத்தியமில்லை. எனவே நாங்கள் இருப்பவர்களை எவ்வாறு செம்மைப்படுத்தி வழிகாட்டி நேர்வழிப்படுத்தி கொண்டு போகணும், எப்படி அவர்களை பயன்படுத்த வேண்டும் என்றதில் எங்களுக்கு தெளிவான விரிவான பார்வை ஒன்று இருக்க வேண்டும். அதை விடுத்து கண்ணை மூடிக்கொண்டு கல்லறிகின்ற விளையாட்டு ஆபத்தானது. இது வந்து ஒரு திட்டமிட்ட நிகழ்ச்சி என்றில் ஒன்று ஒரு சந்தேகப்படுகின்றேன். எங்களுடைய பொது நிர்வாகத்துறையையும் ஏனைய குடிசார் நிர்வாகத்துறையையும் பலவீனமாக்குகின்ற ஒரு நிகழ்ச்சி திட்டத்துக்குள் சில சமூக செயற்பாட்டாளர்கள் அதற்குள் பலியாகி போனார்கள் ஒன்று ஒரு ஆழமான ஒரு கேள்வி ஒன்றும் என்னிடம் இருக்கின்றது. நாங்கள் எவ்வாறு இந்த சமூகத்தை கட்டமைப்பது என்றால் மக்கள் மட்டுமல்ல, மக்கள் சார்ந்த நிறுவனங்கள், மக்களுக்கு பணியாற்றுகின்ற அரச மற்றும் தனியார் துறை நிறுவனங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் எல்லாவற்றையும் கட்டமைக்க வேண்டும். எனவே எல்லா எல்லாவற்றையும் நாங்கள் மிக கவனமாக கையாண்டு அவற்றை மேலே கொண்டு வர வேண்டியிருக்கின்றது. குறைபாடுகளை நாங்கள் பார்க்க துவங்கினோம் என்று சொன்னால் குற்றம் பார்க்கல் சுற்றம் இல்லை என்று சொல்லி கடைசியில் ஒன்றுமே மிஞ்சாது. எனவே அந்த இடத்தில் நாங்கள் எவ்வாறு கவனமாக இருக்க வேண்டும் என்றதில் இந்த சமூக ஊடகங்களும் இந்த சுயேட்சை குழுக்களும் கூட மிகவும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் தங்களுடைய கூற்றுக்கள் பற்றி. திடீரென்று சிலர் சொன்னார்கள், இந்த நாங்கள் வந்தால் தையிட்டி விகாரையை உடைப்போம், அதை உடைப்போம், இதை உடைப்போம். இந்த வீராவச விதண்டவாத பேச்சுவார்த்தைகள் எல்லாம் பொருத்தமற்றது. எதனை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதில் எங்களுக்கு ஒரு முதிர்ச்சி இருக்க வேண்டும். அளவுக்கு மீறிய உணர்ச்சி வசப்பட்ட வார்த்தைகளுக்கூடாக மற்றவர்களை உந்தி தள்ளிவிட்டு நீங்கள் பாதுகாப்பு கோபுரத்துக்குள் இருப்பது இந்த விதத்திலே ஆரோக்கியமற்றது. நீங்கள் உங்களுக்கு பாதுகாப்பிற்கு இலங்கையுடைய காவல்துறையோ வேறு துறைகளை கேட்டுக்கொண்டு நீங்கள் மக்களை நோக்கி அதை செய்யுங்கோ இதை செய்யுங்கோன்னு சொல்வது அழகற்றது. இந்த விடயங்கள் மிக மிக நிதானங்கள் தேவை. எனவே இந்த தேர்தலில் ஈடுபட்டுள்ள இந்த கட்சியினரை பொறுத்தவரை நாங்கள் மிக நிதானமாக கையாள வேண்டும். அதேவேளை மற்றும் ஒரு விடயம், இந்த முறை என்பிபி தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் எல்லா உள்ளூர் ஆட்சி பிரதேசங்களிலும் தங்களுடைய ஆட்களை நிறுத்துகின்றது. தங்களுடைய ஆட்கள் என்றும் போது உள்ளூரில் இருக்கக்கூடியவர்களை நிறுத்தியுள்ளது. அவர்கள் tamil மக்களிடம் என்னத்தை எதிர்பார்க்கின்றார்கள்? அவர்கள் இந்த tamil தேசிய அரசியல் பற்றிய அந்த விடயத்தை அந்நியப்படுத்திவிட்டு வெறுமனே tamil மக்களை ஒரு பொருளாதார தேவைகளுக்கான, வாழ்வாதார தேவைகளுக்கான அபிவிருத்திக்காக மட்டும் வாழுகின்ற ஒரு இனமாக அவர்கள் காட்ட முற்படுகின்றார்கள். அவர்கள் இப்பொழுது அவருடைய கட்சி, அவர்கள் என்னதான் தாங்கள் இருபத்தி மூணு ரெண்டு அல்ல இருபத்தி மூன்று அமைப்புகள் சேர்ந்த ஒரு கூட்டு அமைப்பாக என்பிபியாக தேசிய மக்கள் சக்தியாக தாங்கள் உருவகித்து இருக்கின்றோம் என்று சொன்னாலும் கூட அவர்களுடைய செயற்பாடுகள், கட்சியினுடைய ஆதிக்கம், மக்கள் விடுதலை முன்னணி கட்சியினுடைய ஆதிக்கம் கூடுதலாக இருப்பது போன்ற உணர்வு எங்களுக்கு தெரிகின்றது. அதை உணர்கின்றோம். என்னென்னு சொன்னால் அந்த என்ன விடயங்கள் நடந்திருக்கின்றன என்ற விடயங்களை பார்க்கும்போது எதுவும் ஒரு ஆக்கபூர்வமான விடயம் நடக்கவே இல்லை. அந்த நிலைமையில் இப்பொழுது அவர்கள் உள்ளூராட்சிகளையும் தம்பசப்படுத்த போகின்றோம் என்பது சம்பந்தமாக மக்கள் மிக கவனமாக சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. உள்ளூராட்சிகளை தம்பசப்படுத்துவது என்பது ஒரு புறம், கட்சி எடுக்கும் தீர்மானத்தை தான் கட்சியின் அங்கத்தவர்களாக தெரிவு செய்யப்படுகின்ற பிரதிநிதிகள் கை கொள்ள வேண்டும் என்பது மறுபுறம். ஒரு உள்ளூராட்சியை தெரிவு செய்த பிறகு அந்த உள்ளூராட்சியில் தேசிய மக்கள் சக்தி ஆளும் சக்தியாக வந்த பிறகு கட்சி ஒரு தீர்மானத்தை அந்த பிரதேச சபைக்கூடாக நிறைவேற்றும் என்று சொன்னால் அது tamil மக்களுடைய அந்த அரசியல் அடையாளத்துக்கான போராட்டத்தை ஊறு செய்யும் என்று சொன்னால் அது மிக ஆபத்தானது. எனவே இந்த இடத்தில் மிக கவனமாக நாங்கள் இருக்க வேண்டியிருக்கின்றது. எந்த அளவிற்கு தேசிய மக்கள் சக்தியை உள்ளூரில் இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகளை கையளிப்பது, அவர்களிடம் கையளிப்பது என்பதை பற்றி மக்கள் தெளிவாக பேச வேண்டியிருக்கின்றது. இப்பொழுது திடீரென்று tamil தேசிய அரசியல் தரப்புகள் ஒரு கூட்டணியாக சேர வழிகிட்டிருக்கின்றன. அது உண்மையில் இந்த தேர்தல் பயம். பார்லமென்ற தேர்தலில் இன்று நான்கு பிரதிநிதித்துவம், யாழ்ப்பாணத்தின் ஆறு பிரதிநிதித்துவத்தில் நான்கு பிரதிநிதித்துவம் தேசிய அரசியல் கட்சிகளுக்கு வெளியில் போய்விட்டது. ஒன்று சுயேட்சை, மூன்று தேசிய மக்கள் சக்தி போயிருக்கின்றது. முன்பும் அவ்வாறு இருந்ததுதான். ஆனாலும் கூட அது ஆபத்தில்லாத ஆக்கள் கையிலான் இருந்தது. இந்த சமூகம் சார்ந்த சமூகத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய சமூக அரசியலில் ஈடுபாடு கொண்டவர்களிடம்தான் அந்த பிரதிநிதித்துவம் இருந்தது. ஆனால் இப்பொழுது உள்ள சிக்கல் அப்படி அல்ல. எனவே நாங்கள் இந்த இடத்தில் மிக கவனமாக இருக்கணும். இந்த tamil தேசிய அரசியலுக்கு வெளியில் உள்ளவர்களை நாங்கள் தூக்கி கொண்டு வந்து தோளில் வைப்பது என்பது மிக ஆபத்தானது. இல்லை, ஊரில் ஒரு பழமொழி இருக்கும், வேலியில ஓனான எடுத்து சட்டைக்குள்ள விடுறதுன்னு சொல்லிட்டு. அதுபோன்று இந்த நாங்கள் தேவையில்லாமல் எங்களோட உள்ளூராட்சிகளை எந்த அளவிற்கு நாங்கள் என்பிபியினுடைய கோஷங்களுக்கு மயங்கி அல்லது அவருடைய எதிர்பார்ப்புகளுக்காக நாங்கள் கையளிக்கப் போகின்றோம் என்ற விடயத்தில் மக்கள் தெளிவாக தெரிந்து செய்ய வேண்டும். மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். தங்கள் காலடியில் மண்ணை குவிப்பதா தலைக்கு மேல் மண்ணை அள்ளி கொட்டுவதா என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். சாதாரண கோஷங்களுக்காக எதுவுமே நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர்கள் இதுவரையும் ஆட்சிக்கு வந்தும் கூட இதுவரையும் ஆக்கபூர்வமாக எதுவுமே செய்யவில்லை. இப்போ நேற்று கூட தையிட்டியில் ஒரு புதிய மண்டபம் ஒன்று கட்டப்படுகின்ற செய்திகளும் அதற்கான போராட்டம் நடக்கின்ற செய்திகளும் வந்திருக்கின்றன. மிகவும் உணர்ச்சிபூர்வமான ஒரு விடயத்தில் எவ்வளவு நிதானமாக அரசாங்க தரப்பும் அதனோடு இணைந்த தரப்புகளும் நடக்க வேண்டும் என்பதை கூட கவனத்தில் கொள்ளாமல் தொடர்ச்சியாக அந்த தரப்புகள் தங்களுடைய நிகழ்ச்சி திட்டத்தை கொண்டு போகின்றது என்று சொன்னால் அவர்கள் ஏதோ ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்ல முயற்சிக்கின்றார்கள். நீங்கள் என்னதான் முடிந்தாலும் அல்லது என்னதான் யார் ஆட்சிக்கு வந்தாலும் நாங்கள் இந்த விடயங்களை செய்கின்ற தரப்பினர் தங்களுடைய செயற்பாடுகளை தொடர்வார்கள், எந்த தடையூறு இடையூறுமின்றி தொடர்வார்கள், அதனை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற செய்தியை மக்களுக்கு வழங்குவது போன்றுதான் நான் உணர்கின்றேன். எனவே இப்படியான விடயங்களையும் கூட கட்டுப்படுத்த முடியாத ஒரு அரசாக நிறைவேற்று ஜனாதிபதி அதிகாரத்தையும் பாராளுமன்றத்தில் அதீத பெரும்பான்மையும் வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அரசாக இருந்து கொண்டு இவற்றையும் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால், ஒழுங்குபடுத்த முடியவில்லை என்று சொன்னால், இங்கு ஒரு தவறான செய்தி ஒன்று எங்களுக்கு வழங்கப்படுகிறது, கடுமையான செய்தி ஒன்று எங்களுக்கு வழங்கப்படுகிறது. எனவே இந்த நிலைமையில் உள்ளூராட்சி சபைகளையும் அங்கு கொடுத்து விட்டால் அடுத்த நான்கு வருடங்களுக்கு நாங்கள் பேச முடியாமல் போகும். எங்களுடைய விடயங்களை எங்களுடைய தேசிய நோக்கு நிலையிலிருந்து முன்னுரைக்க முடியாமல் போகும். எங்களுடைய உள்ளூராட்சிகள் எங்களுடைய தேசத்தை கட்டமைப்பதற்கேற்ற நிகழ்ச்சி நிரலில் கட்டமைக்க முடியாமல் போகும். தேசம் என்பது அடி அத்திவார தூண்களாகத்தான் உள்ளூராட்சிகள் இருக்கின்றன. எனவே ஒவ்வொரு உள்ளூராட்சி பிரதேசங்களும் எவ்வாறு அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும், எவ்வாறு மூலோபாய அடிப்படையில் அவை கட்டமைக்கப்பட வேண்டும் என்பதில் ஒரு தேசம் சார்ந்த பார்வை இருக்க வேண்டும். எனவே அந்த இடத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தியிடம் அதை கொடுப்பதில் உள்ள ஆபத்து என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நான் தேசிய மக்கள் சக்தி புரட்சிகர சிந்தனை உடையவர்களாக அப்படியெல்லாம் சொல்லலாம், அதில் வேறு விடயங்கள். ஆனால் நம்பிக்கை தன்மை இன்னும் அடையப்படவில்லை. எனவே இந்த நிலைமையில் நாங்கள் மக்கள் மிக நிதானமாக சிந்திக்க வேண்டியிருக்கின்ற இந்த தேர்தலை நாங்கள் எவ்வாறு கையாளப் போகின்றோம் என்பது எனவே சிந்திக்கிறதுக்குரிய இடம். ஆனால் மக்கள் நிதானமாக சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம் இருக்கின்றது. இந்த தேர்தல் ஆட்டத்தை எவ்வாறு கையாளப் போகின்றோம் என்பது. அதே வேளையில் போதுமான அளவு மக்கள் தேர்தலில் பங்களித்து வாக்களிக்க வேணும். இந்த tamil தேசிய கட்சிகளாக இருக்கலாம், அல்ல சுயேட்சை கட்சிகளாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். தேர்தலில் வழக்கமாக ப பல்வேறு விதமான சில்லறையான விடயங்கள் கூட நடக்கும். மோசடிகள் நடக்கலாம், கையெழுத்து மாறுதல்கள் நடக்கலாம், அப்படி நடக்கலாம். ஏன் கவனமாக நாங்கள் இருக்க வேண்டும். ஒரு தேசத்திற்காக உழைக்கின்ற, தேசத்தின் அத்திவாரமாக இருக்கக்கூடிய உள்ளூராட்சிக்காக உழைக்கின்ற நாங்கள் அந்த விடயத்தில் தேர்தலை கவனமாக கையாள வேண்டும்.